கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அந்த வார்த்தை, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவரால் வரும். நீங்க ஒரு நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை செயல்பட போறீங்க, வீடு கட்டணும்னு நினைச்சிட்டீங்க, அந்த நம்பிக்கை வீண் போகாது. நீங்க எந்த காரியத்துக்கு நம்புகிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். காணாததை நம்பினால் பொறுமையோடு காத்திருப்போம். ஆனா நம்முடைய ஆண்டவர் யாரு நம்ம காணல, அவரை நம்பி இருக்கிறீங்க, அது தாமதிக்காது. நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க நம்பி போறீங்களோ அந்த காரியம் வாய்க்கும். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா யோசுவா ஒரு யுத்தத்துக்கு போகிறார். ஜெயம் வரும் வரை சூரியனை அங்கே நில்லுன்னு சொன்னார். நின்னது பாருங்க. இது நம்பிக்கை. யாருடைய நம்பிக்கைன்னா யோசுவாவுடைய மேல நம்பிக்கை. அதே போல எலிசா சொல்லுகிறார், அவருடைய கண்களை திறந்தருளும். இது எலிசாவுடைய நம்பிக்கை. அதே போல வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா நான் சுகமாவேன் என்பது அந்த உதரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகளுடைய நம்பிக்கை. அதே போல கர்த்தர் உங்க மேல ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். அதனால்தான் அவர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், உன் குமாரன் எனக்கு ஆலயம் கட்டுவான். அப்போ அவனை உயர்த்த அவர் சித்தமாயிட்டார். கர்த்தர் ஒரு காரியத்துல நம்பி செயல்படும் போது அவருடைய நம்பிக்கை வீண் போனதே இல்லை. ஆபிரகாம்கிட்ட ஈசாக்கு பலியிட சொன்னார். ஆனா கர்த்தருடைய நோக்கம் அங்க சொல்றார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால். அப்போ ஆண்டவருடைய நம்பிக்கை ஆபிரகாம் நான் சொல்லுகிறதை நம்புவான், கேட்பான். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்ததால் ஆபிரகாமுடைய நம்பிக்கையும் நிறைவேறினது. அதுபோல நீங்க கர்த்தரை நம்புறீங்க, கர்த்தர் உங்களை நம்புகிறார். நீங்க எந்த காரியத்துக்கு, எந்த காரியமா, திருமண காரியமா இருந்தாலும் சரி, குழந்தை இல்லையேன்னு கர்த்தருடைய சமூகத்தை தேடுறீங்கன்னா உங்க நம்பிக்கை வீண் போகாது. அல்லது என்னுடைய சுகர் பிரச்சனையா இருக்கேன்னா அதுல இருந்து விடுதலை தருவார், வியாதியிலிருந்து விடுதலை தருவார். உங்க பிள்ளைகள் இந்த பூமியில பலத்திருப்பார்கள். எங்கள் நல்ல தகப்பனே, நான் நம்புகிறது அவரால் வரும் என்று ஆண்டவரே விசுவாசத்தோடு தாவீது சொன்னது போல, தாவீதுடைய நம்பிக்கை ஒரே நம்பிக்கை, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து வைத்திருக்கிறார், நான் கர்த்தரையே நம்பி வந்திருக்கிறேன். தாவீதுடைய நம்பிக்கை, நான் கோலியாத்தை மேற்கொள்ளுவேன் இயேசுவின் நாமத்துல. அதே போல அந்த நம்பிக்கை வீண் போகாதபடி கர்த்தர் அந்த காரியத்துல ஜெயத்தை கட்டளையிடுங்க. அதே போல ஜெயத்தை ஒவ்வொருவரும் கட்டளையிட வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென்.